நாளைக்கு நீ ஜெயில இருக்கிறது தான் நல்லது சரி மாமா இதான் நம்ம பெட்ரூம் வசதியா இருக்குல்ல நீ இருக்க எனக்கு என்ன மாமா சோஃபா கொடுத்தாங்க பெட்டு கொடுத்தாங்க டிவி கூட கொடுத்துருக்காங்க அங்க பார் பஞ்சு மெத்தை மெத்தை பன்னெண்டு ரூபா பாப்பா போட்ட தாப்பா தாப்பா இருபது ரூபா கனவில் கில்மா கில்மா பதினஞ்சு ரூபா ஐட்டக்கார அக்கா அக்கா ரொம்ப காஸ்ட்லி சார் போர் அடிக்கூடாது அப்படியே செல்போன் கொடுத்தா செல்போன் கூட ரெக்கார்ட் பாட் பாட் ஜாலியா இருப்பேன் சரி சரி இத வெச்சுக்க சார் இங்க செல்போன்லாம் அலோட் இல்ல யோ இவன் என் மாப்பிள்ளையா இது கூட பண்ணலனா நான் எதுக்கு என் பதவி எதுக்கு சும்மா சொல்ல எப்படி இருக்க நீ பேசு மாப்பிள்ளை நீங்க வாங்க போலாம் ம் ம் சலோ என்ஜாய் என்ஜாய் ஐ லவ் யூ டா எங்க இருக்க பிரகாஷ் சார் நாளைக்கு காலையில கோர்ட்டுக்கு குமரனுக்கு செக்யூரிட்டியை யார் போறாங்க ஏசிபி முண்டக்கடிமா சார். ஏய், என்ட்ர கிட்ட உட லொள்ள காமிக்கறியா? கால்ட்ரா சட்டைய சட்டை எல்லாம் கட்ட முடியாதுங்க. முடியாதா? முடியாதுன்னு சொல்றேன்ல. அடி பன்ன அடைச்சி டேய், எங்க கிட்ட வீரத்த கொண்டு டேய், என்னடா பொட்டச்சி இப்படி பேசற பாக்கறியா?

சாமிக்கே சாமி வந்த மாதிரி ஆடுவார்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன் தபாஷ் வெரி குட் அதனால தான் உன்னை ஏன் பர்சனல் செக்யூரிட்டி அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன் சார் நாளைக்கு அந்த குமரனை எத்தனை மணிக்கு கோர்ட் கொண்டு போறீங்க 10 மணிக்கு கொண்டு போறேன் சார் அவனுக்கு இருக்கிற ஸ்டூடண்ட் சப்போர்ட் பத்தி தெரியும்ல தெரியும் சார் அவங்கள மீறி அவன கோர்ட் கொண்டு போறது ரொம்ப கஷ்டம் அதனால நாளைக்கு டூப் ஷோ நடத்தணும் டூப் ஷோவா அதாமா அக்யூஸ்ட்க்கு பதிலா அவன மாதிரியே இருக்கிற இன்னொருத்தனை கொண்டு போவாங்கல ஆமா

என்ன சார் உங்களுக்கு நீங்களே சிரிச்சுக்கிறீங்க என் டூப் ஷோ ஐடியாவை நினைச்சா எனக்கே சிரிப்பா வருது அப்பப்ப நீங்க கூட கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுங்க சார் சொல்லுங்க சார் என்ன முண்டக்கண்ணி எல்லாம் பிளான் படி போயிட்டு இருக்கல சார் உங்க ஐடியா சூப்பர் எல்லாரும் அந்த குமரை எங்க வண்டியில எங்க கூட தான் வரானே நினைச்சிட்டு இருக்காங்க சார் ஹலோ ஏய் பப்பு உனக்கு பெரிய பருப்பு நினைப்பு அதெல்லாம் என்கிட்ட வேகாது என் கூட இருக்கிறது நெஜா போலீஸ் இல்ல டோப் ஷோ உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் தெரியும் மச்சி லைஃப் லோடு அவனும் அவனோட மூளை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டான் சார் ஹலோ அந்த குமரன் தப்பிச்சிட்டான் அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு உடனே விசாரிங்க அந்த குமர கிடைக்கல அவங்க அப்பா அமெரிக்கா இருக்காங்களா அவன் கிடைக்கலன்னு எவன் வந்து சொன்னாலும் அவங்க எல்லாருக்கும் இதே நிலைமை போங்க அவன் இல்லாம என் முன்னாடி வந்து கர்சி. அப்பு முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு ஐயர் வேற கூப்பிட்டு இருக்காரு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாப்பா வந்துடுறா இப்ப வந்துடுற ஒருத்தன் கருமாதி பண்ணிட்டு அதே கையோட கல்யாணத்துக்கு போறாரு ஜாக்கிரதையா இருக்கணும் கசாப்பு அழகான பொண்ணு வந்து விழுந்துச்சு மக்களுக்கே அல்வா கொடுக்கிறதா கஷ்டம் காதலுக்கு கண்ணுலன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு அறிவும் இல்ல ಅವರು <laughs> இருக்காங்கன்னு எங்க ஊர்ல எல்லாரும் பேசுகிறாங்க தெரியுமா உங்களை கட்டிக்கிறது நான் செஞ்ச புண்ணியம் சொல்லிச்சு என் பாண்டி

சொன்னா போது முதல்ல தானிய கொண்ட வரம் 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 வர வர ஓடி போகலடா காணாம போயிட்டா ஆமா சார் காணாம போயிடுச்சு ரெண்டு கை இருக்கும் ரெண்டு கால் இருக்கும் ஒரு ஜட இருக்கும் அதையும் சொல்ல முண்டக்கதை கும்மலம் தான் வரத்தை கடத்திட்டு போயிருப்பான் நீ போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி இதுல மூட்டை கட்டு உன் திருட்டு மொழிய பார்த்தப்பவே நினைச்சேண்டா திருவிழா கூட்டத்துல பிக் பாக்கெட் அடிக்கிற மானு இத கீழே சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல அங்கேயே கட்டி உன் மூஞ்சில விட்டு எரிஞ்சிருப்பேனே மலை ஏறதாவது மிச்சமா இருக்கும் ஆனா என் பப்பாவை விட இந்த நகல எனக்கு ஒண்ணு பெருசு இல்ல உனக்கு இருக்குடா அவர் கையில எங்க போற என்னடா கேக்குற வீட்டுக்கு போய் அடுத்த முகூர்த்தத்தை குறிக்க வேணா அடுத்த முகூர்த்தத்தை நான் தான் குறிப்பேன்

அந்த மாதிரி அழுத்த உன்னை பயந்துட்டேன்னு நினைச்சியா எங்க ஊரை என்ன பார்த்தா நடுங்கும் தெரியுமா உனக்கு எப்படி தெரியும் இப்ப தெரிஞ்சுப்ப